Praise the Lord. எண்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிராகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் தங்கியிருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன் என்று எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறவர் கர்த்தருடைய ஆலயத்தின் மகிமை எப்படிப்பட்டது, கர்த்தருடைய ஆலயத்துல இருக்கும் பொழுது அது நமக்கு எவ்வளவு பிரயோஜனமானது என்பதை நன்கு அறிந்திருந்தபடியினால அவருடைய ஆலய பிராகாரம் எனக்கு போதும், வாசற்படி எனக்கு போதும் என்று சொல்லி விரும்பி அவருடைய ஆத்மா வாஞ்சிக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆயிரம் நாள் உலகம் முழுசா சுத்தி எல்லா ஆசா பாசங்களெல்லாம் முடித்து சந்தோஷமாய் ஆடி பாடி இருந்து நரகத்திற்கு போவதை பார்க்கிலும் ஒரு நாள் உங்க சமூகத்துல ஆலயத்துல இருந்து நாம் பரலோகம் வருவது சமாதானமாய் இருப்பது எனக்கு நல்லது என்று எழுதியிருக்கிறார். ஆகாமிய கூடாரம் என்றால் அசுத்த உலகம், அசுத்த காரியங்கள், துன்மார்க்கமான காரியங்கள் நடக்கிற ஸ்தலத்தை குறிக்கிறது பிரியமானவர்களே. அந்த கூடாரத்துல இருப்பதை பார்க்கிலும் தேவனுடைய வாசற்படியில, ஆலயத்தின் வாசற்படியில இருப்பது நல்லது. இந்த சங்கீதத்தை எழுதினவர் நான் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஆலயத்துக்கு உள்ள போவேன்னு ஏன் எழுதல தெரியுமா? பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஆசாரியர்களை தவிர மற்றவர்கள் இந்த பிராகாரத்தோடு நின்று விடுவார்கள், உள்ளே போவதற்கு அனுமதி இல்லை பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, பிராகாரம் என்றால் தேவனுடைய ஆலயத்தின் வாசற் கதவிற்கும் தேவனுடைய ஆலயத்தை சுற்றி கட்டப்பட்டிருக்கிற மதிர் சுவருக்கும் இடையே இருக்கிற வெளிப்படையான நல்ல காற்றோட்டமான ஒரு இடம்தான் பிராகாரம். அந்த பிராகாரத்தில தான் பலியிடுவார்கள் பிரியமானவர்களே. இந்த சங்கீதத்தை எழுதினவர் பிராகாரங்களில் இருப்பதை விரும்புவதற்கு காரணம், நான் அங்கு இருந்தேனே ஆனால் என்னுடைய காரியங்கள், என்னுடைய குணாதிசயங்கள், என்னுடைய சிந்தனைகள், யோசனைகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது எனக்குள்ள இருந்ததை ஆனால் அதை நான் பலிபீடத்துல வைத்து தினம் தினம் பலியாய் செலுத்தி நான் புதுப்பிக்கப்படுவேன், நான் பரிசுத்தமாக்கப்படுவேன் என்று சொல்லிதான் பிராகாரத்திலே இருப்பது எனக்கு நல்லது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பிராகாரத்திலே தான் பலி செலுத்துகிற இடமாய் காணப்படுகிறது. வாசற்படி கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளாக யாவரும் அனுமதிக்கப்படாததுனால அந்த வாசற்படியாவது எனக்கு போதுமே அதுல போய் இருந்தேன்னா எனக்கு எவ்வளவு பெரிய மனசு நிம்மதியா, திருப்தியா, சந்தோஷமா நான் இருப்பேன். கர்த்தருடைய மகிமை என்னை மூடுமே, அந்த சந்தோஷம் எனக்கு போதும் என்று சொல்லி அவர் விரும்பி எழுதியிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளுக்கு வாரத்துல ஒரு நாள் சர்ச்சுக்கு போறதுன்னா நம்மளுக்கு வலிக்குது, கசக்குது, குத்துது, குடையுது. ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்துல ஆண்டவர் நமக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். பிராகாரத்தோடு நம்மை நிறுத்தவில்லை, ஆலயத்தின் வாசற் படியோடு நம்மை நிறுத்தவில்லை. நாம் ஆலயத்திற்கு உள்ளாக பரிசுத்த ஸ்தலத்திற்கு போய் ஆண்டவராகிய கர்த்தரை ஆராதிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, என்றைக்கு கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரோ, என்றைக்கு ஆலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் கிழிந்ததோ, அன்றைக்கே மனிதர்களுக்கும் ஆண்டவருக்கும் நேரடியான தொடர்பு, நேரடியான உறவு வைத்துக் கொள்வதற்கான வாசலும் திறக்கப்பட்டது. இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் செல்லுவதற்கான உரிமையை பெற்று கொண்டிருக்கும் பொழுது, நாமோ வீட்டுல உட்கார்ந்து செல்லுல மெசேஜ் பார்ப்பேன், செல்லுல ஆராதனை அட்டன் பண்ணுவேன், செல்லுல நான் வசனத்தை படிப்பேன் என்று சொல்லி வீட்டில அமர்ந்திருப்பது எவ்வளவு வேதனைக்குரிய காரியம் பாருங்க பிரியமானவர்களே. கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன். தாவீது சொல்லும் பொழுது, நான் கர்த்தருடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலையும் ஆலயத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆலயத்தையே அவர்கள் நோக்கமாய் வைத்திருக்கிறார்கள். ஆலயத்திற்கு செல்லுவதை அவர்கள் மேன்மையாய் நினைக்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கலாமா? ஆண்டவரே, இதுவரை நான் எப்படி இருந்தேனோ இனி நான் உம்முடைய ஆலயத்தில் தங்குவதையும் உம்முடைய ஆலயத்தை தேடி போவதையும் நான் வாஞ்சிப்பேன் என்று சொல்லி நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.